உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை சந்திக்கிறோம் அப்படின்னா, கணிதவியல் ஆசிரியர், சமூக ஆர்வலர், RTI ஆர்வலர், நமக்குள் நாம் யூடியூபர் திரு சரவணன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்ண்ணே.
2025 பிறந்துருச்சு. நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்கு ஒரு லட்சியம் இருக்குன்னா, இந்த வருடம் புது வருடம் பிறந்துருச்சு, நம்ம ஏதாவது ஒரு இந்த வருஷத்தில் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணுவோம். ஒரு அந்த பிளானை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம், அதை கம்ப்ளீட் பண்ணுறோங்கிறத தாண்டி ஒவ்வொரு வருஷம் புதுசாக பிறக்கும்போது நம்ம ஒரு எய்ம் பண்ணுவோம், இந்த வருஷத்தில் இதை டார்கெட் முடிக்கணும்டாங்கிற ஒரு எய்ம் பண்ணுவோம். ஒரு சமூக ஆர்வலராக இந்த வருடத்தில் நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி முயற்சி பண்ணியிருக்கீங்க, ஒரு தீர்மானம் எடுத்திருக்கீங்களா? அதை செயல்முறைப்படுத்துகிறோம்னா அது எந்த மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க? அதை கொஞ்சம் உறவுகளுக்கு பயந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
மகிழ்ச்சிண்ணே. அதாவது நான் 2019 கடைசியிலேருந்து தான் வந்துட்டு இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை வந்து கையில் எடுத்தேன்.
ரைட்டு.
ஆனால் அந்த எடுத்து அதை ஃபாலோ பண்ணினாலும் அதை முறையாக வந்துட்டு எப்படி அதை அடுத்தடுத்து அதை கடத்தி கொண்டு போகிறது அப்படிங்கிறதுல ஒரு சுணக்கம் இருந்துச்சு.
ம்.
இன்னொன்று, நான் வந்துட்டு ஒரு ஆசிரியர் பணியில் இருக்கிறதுனாலையும் வந்துட்டு என்னால் வந்துட்டு அதை முறைப்படுத்தி செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு.
கவனக்குறைவு. ம்.
ஸோ இந்த தவறு வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற போது இப்போ எனக்கு ஒரு பிளான் என்னென்னா, இந்த 2025 எனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கணும்.
Yes, correct.
இது வரைக்கும் இல்லாத தாண்டி 2025க்கு பிறகு நமக்கு சமூக ஆர்வலர் ஒரு RTIயில் இந்த அளவிற்கு சரவணன் ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிறத ஒரு அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறது, 25 முடிவில் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு குறிக்கோளை மைண்டில் வச்சுருக்கேன்.
2025 முடியும் போது. ஓகே.
ஸோ அப்படி வச்சிருக்கிறதுனால இப்போ எப்படி அதை பண்ணலாம் அப்படிங்கிற போது, இப்போ நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் 6(1) கீழே ஒரு மனு செய்கிறோம் அப்படின்னா இது எல்லாத்தையுமே ஆவணப்படுத்துறது எப்படின்னா, இப்போ ஒவ்வொரு மனுக்கும் ஒரு நம்பர் கொடுக்குறேன், இந்த பெட்டிஷன் நம்பர் கொடுக்குறேன்.
ஆ. ம். ம். பெட்டிஷன்.
நான் எத்தனை 6(1) கீழே மனு எழுதியிருக்கிறேன்.
ம்.
இந்த மனுக்களில் ஒவ்வொன்றையும் வந்துட்டு டைரியில் நோட் பண்ணுறேன்.
சூப்பர், மகிழ்ச்சி.
டைரியில் நோட் பண்ணி அதில், ஏன்னா நம்ம அந்த 30 நாள் கடந்து அந்த தகவல் வந்துட்டு நமக்கு சரியான தகவல் வரல, இல்லை தகவலே வந்துட்டு வராமல் இருக்குது. ஸோ இப்படியாக இருந்துச்சுன்னா அப்போ அதுக்கடுத்து மேல்முறையீடு போகிறதுக்கு, ஸோ அப்போ அந்த டைரியில் நம்ம நோட் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு ஒரு நினைவுக்கும் அது வந்துட்டு பயன்படும் பெரட்டும் போது.
ம். டைரியை புரட்டும் போது ரைட்டு,
ஆமாம், ஏன்னா நம்ம பல RTI மனு நம்ம போடும்போது சில மனுக்களை வந்துட்டு நம்ம மறந்துருப்போம்.
மறந்துடும்.
நம்ம திருப்பி பார்க்கும்போது தான் நம்ம, ஓ இந்த மனு நம்ம போட்டிருக்கோமே, நம்ம இதை ஃபாலோ பண்ணாமல் விட்டோமே, ஐயா நாட்கள் கடந்துருச்சே அப்படிங்கிற அந்த ஒரு தாட்லாம் வந்துட்டு கடந்த காலங்களில் எனக்கு இருந்திருக்கு.
ம். நிச்சயம்
ஸோ அந்த ஒரு தவறை சரி செய்யணும். ஆமாம், நமக்கு அந்த தகவல் வந்துட்டு முழுசாக கிடைக்க மாட்டேங்குதே, நம்மளுடைய மறதினால அது போச்சே அப்படிங்கிறதுனால இப்போ என்னென்னா அதை வந்துட்டு டைரியில் நோட் பண்ணி வச்சுட்டு ஒன்று ஒன்றுக்கு நம்பர் கொடுக்குறேன்.
போயிடுது. சூப்பர் சூப்பர்.
இப்போ ஒரு 6-1 கீழே வந்துட்டு ஒரு மனு செய்கிறோம். இந்த மனுவுக்கு இப்போ மேல்முறையீடு போகிறோம் அப்படின்னா அந்த 6-1 அந்த என்ன மனு நம்பரோ அந்த மனு நம்பரை வந்துட்டு இங்கே டைரியில் நோட் பண்ணி இது முதல் மேல்முறையீடு போகிறோம்னா அதையும் வந்துட்டு மென்ஷன் பண்ணுறோம்.
ம் ம் டைரியில் ரைட்டு.
ஸோ இதுலேயும் நமக்கு வந்து சரியான தகவல் வரல அப்படிங்கிறபோது அடுத்து ஆணையம்.
ம் ம் ம்
இப்போ இந்த தகவல் ஆணையம் அப்படின்னு போகும்போது நம்ம எத்தனை இப்போ குறைஞ்சபட்சம் நான் வந்துட்டு இந்த 2025 பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான மனுக்களை செய்யணும் அப்படிங்கிறது, இன்னொன்று தகவல் ஆணையம் அதிகப்படியாக போகணுங்கிற ஒரு எண்ணப்பாடு இருக்குது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆணையத்துக்கு போயிடணும் அப்படின்னா ரைட்.
ஏன் அப்படின்னு, ஆமாம், ஏன் அப்படின்னா தகவல் ஆணையத்துக்கு ஏன் சரியான தகவல் கொடுத்துட்டா எதுக்கு நீங்கள் தகவல் ஆணையம் போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இங்கே சரியான தகவல் அதை வந்துட்டு முறைப்படுத்தப்பட்ட தகவலாக நமக்கு கிடைக்கிறது இல்லை.
இல்லை, கிடைக்கிறதில்ல,
அப்போ அதில் ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கணும்னா நம்ம தகவல் ஆணையம் போனால் தான் நமக்கு அந்த தகவல் முழுமையாக நமக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
அது எத்தனை ஆண்டுகள் கடந்து போனாலும் சரி, ஆனால் தகவல் ஆணையம் போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணப்பாடு வச்சிருக்கிறேன்.
ம்
ஸோ இப்படியாக இதை வந்துட்டு நோட் பண்ணி ஒரு டைரி ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் இப்போ நான் 2025 நான் உறுதி எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இப்போ அப்போ டைரி மட்டும் போட்டால் போதுமா, இல்லை அதை இப்போ ஒரு பேப்பரில் அனுப்புகிறீங்க, அந்த பேப்பருக்கு தனி ஃபைல் எதுவும் நீங்கள் மெயின்டைன் பண்ணால் தானே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஏதாவது?
கண்டிப்பாக, அதாவது டைரி போட்டாலும் இப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கும்.
எஸ்.
அப்போ இப்போ ஊராட்சி, வருவாய்த்துறை, வேற சொன்னு இப்படி பல டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, பிடிஓ ஆஃபீஸ் இப்படின்னு பல டிபார்ட்மெண்ட்.
ம் ம்
இப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் சார்ந்து வந்துட்டு நமக்கு வந்துட்டு அந்த ஒரு ஃபைல், அதுக்குன்னு ஒரு ஃபைலை வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அந்த ஃபைல்லையே அந்த, ஏன்னா 6-1 தகவலாக இருக்கட்டும், 19-1-3 தகவலாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு தகவலையும் அதுலேயே அந்தந்த டிபார்ட்மெண்ட் வாரியாக நம்ம இப்போவும் ஃபாலோ பண்ணுறேன்.
ம் ம்
ஆனால் இதை வந்துட்டு ஒவ்வொரு தனித்தனியாக ஃபைல் ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு ஐடியாவும் இருக்குது.
ம்
ஏன்னா அது வந்துட்டு எதுனா என்ன, இது வந்துட்டு சரியாக இப்படிலாம் ஒவ்வொரு ஃபைலாக வச்சுக்கிட்டு இருந்தால் இதை சுமக்கிறது அப்படின்னா அது நம்ம தூக்கிக்கிட்டே போக போகிறது இல்லை, நம்ம பாதுகாத்து வச்சுக்கிறது.
கண்டிப்பாக ஒரு இடத்துல சேமித்து வைக்க போகிறோம்.
ஆமாம், சேமித்து வச்சுக்கிறது. ஏன்னா எப்போ இருந்தாலும் நான் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இது இது தகவல் வாங்கியிருக்கோம், இந்த தகவலுக்கு அவங்க கொடுத்த தகவல் இது இருக்குது, அதை இதை இது செஞ்சுருக்கோங்கிறத அந்த ஃபைலை எடுத்துட்டோம்னா நமக்கு அதில் இருந்தே நமக்கு அடுத்து தேவைப்படுகிறவர்களுக்கு வந்துட்டு அதை கடத்தி கொண்டு போகிறதுக்கு நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும்.
வர வர ஒன் பை ஒன்னாக ஒரே ஃபைல் பின் பண்ணால் சூப்பர். அருமை அருமை. இப்போ நீங்கள் RTI மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி ஐடியாவில் இருக்கீங்களா, இல்லை மற்ற ஒரு சிஎம் செல் இல்லை பிஎம் செல் இந்த மாதிரி இணைய வழியில் மனுக்கள் அனுப்பும்போது அதையும் ஆவணப்படுத்துகிற ஐடியா இந்த மாதிரி?
கண்டிப்பாக. ஏன்னா ஆர்டிஐங்கிறது அது ஒரு செம பார்ட்டு, அது ஓகே. அதே நேரத்தில் சிஎம் செல், பிஎம் செல்லாம் வந்துட்டு யூஸ்வலாக வந்துட்டு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ம் ம்
ஆனால் அதையுமே ஆவணப்படுத்தி வைக்கிறது தான் சரியாக இருக்கணும்.
இல்லை, என்ன இப்போ நான் எது கேட்குறேன்னா, இப்போ ஒரு திடீர்னு உங்கள் ஊரில் ஒரு தண்ணீர் வரலைன்னு வைங்களேன், இல்லை ஒரு இபியில் வந்து கரண்ட் இல்லை, கட்டாகி போயிடுது. இப்போ நீங்கள் அந்த மின்னகத்துக்கு ஃபோன் அடிக்கிறீங்க. அப்போ எந்த நாளில் நம்ம எந்த தேதியில் எந்த நேரத்தில் எந்த துறைக்கு நம்ம அழைச்சோம், அப்படி நம்ம அழைக்கும் போது நம்மளுக்கு வந்து என்ன பதில் அங்கேருந்து கிடைச்சது. ஸோ நம்ம ஒரு வருஷம் முடிவில் நீங்கள் இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது, ஓ இவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோமாங்கிறத நீங்கள் நினச்சி பார்க்குறதுக்கு அதெல்லாம் நீங்கள்
இல்லை, அதுக்கு தான் டைரி. அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம்னு ஒன்று இருந்தாலும் இந்த சிஎம்செல் பிஎம்செல் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒவ்வொரு அதாவது சமூகம் சார்ந்த விஷயங்களை நம்ம வந்துட்டு கடத்து கொண்டு போகிறோம் இல்லையா, தகவல் எல்லாம் இது பண்ணுறோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே ஆவணப்படுது. ஏன்னா நம்ம திருப்பி பார்க்கும்போது நமக்குன்னு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தும் போதும் அதை வந்துட்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோங்கிறதையும் நம்ம அதை ஒரு அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ அதனால எல்லாத்தையுமே ஆவணப்படுத்துங்கிறது வந்துட்டு டைரி தான் சரியாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்தாகவும் இருக்குது.
நிச்சயமா அருமை, ரொம்ப அற்புதமான ஒரு டிசிஷன். அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம எப்படி சமூக பணி செய்தோம் அப்படிங்கிறத நம்ம நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி பார்த்து தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. ஆனால் இந்த 2025 நாங்கள் முடியும் போது எல்லாமே ஒரு ஆவணமாக தூக்கி நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறத எடுத்து நாங்கள் வெளியில் போட்டுருவோம் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக நீங்கள் ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க. இது வந்து சரவணன் போன்றவர்களுக்கு மட்டும் இல்லை, என் போன்றவர்களுக்கும் இது ஒரு தேவையான ஒன்று தான். இதை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இது தேவையான ஒரு விஷயம்தான். எப்படின்னா, இப்போ திடீர்னு உங்கள் ஏரியாவில் தண்ணீர் பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து ஊராட்சி மணிக்கு ஃபோன் பண்ணுறீங்க, இல்லை ஒரு இபி பிரச்சனை இருக்குது, மின்னகத்துக்கு அழைக்கிறீங்க. இதில் நீங்கள் எந்த நேரத்தில் எந்த நம்பருக்கு அழைச்சிங்க, அதே டைரி போட்டு எழுதி வச்சுங்க, ஆஃபீஸர் என்ன பேசினார். ஸோ இதை நீங்கள் வெற்றி பெற்றுச்சுன்னா வெற்றி பெற்று இந்த நிகழ்வு இந்த தேதியில் இந்த இது சக்ஸஸ் பண்ணப்பட்டிருக்கு. இங்கே ஒரு வந்து மின்சாரம் வந்து ஒரு போஸ்ட் மரம் விழுந்துருச்சு, அதை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், அதை நிறுத்தி வந்து புதுசாக செஞ்சுருக்காங்க, மாற்றிருக்காங்கிறப்போ அதை புகைப்படம் எடுத்து இது வந்து நாம் செய்த ஒரு பணி, அதை நீங்கள் அதை அட்டாச் பண்ணிடுங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு பைப்பை வந்து அடைக்கிறாங்க, உடச்சிட்டு போனது அப்படின்னா அதை புகைப்படம் எடுத்து அதை ஒரு ஆவணப்படுத்து. இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இது எல்லாமே வந்து
கண்டிப்பாண்ணே. அது இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது நம்ம இப்போ வருவாய்த்துறையும் ஊராட்சித்துறை இப்படியான ஒரு குறிப்பிட்ட துறையை மட்டும்தான் வந்துட்டு பொதுவாக இப்போ நீங்கள்லாம் வந்துட்டு செய்யக்கூடியதாக இருக்குது.
அதிகமாக நம்ம செய்கிறோம்
இப்போ நான் வந்துட்டு ஒரு எஜுகேஷன் லைனில் இருக்கிறதுனால கல்வித்துறை சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
கல்வித்துறை சார்ந்த.
அதே நேரத்தில் அதையும் தாண்டிய பல துறைகளில் வந்துட்டு நம்ம RTI வந்துட்டு போடணும். அதை பற்றி அந்த துறைகள் சார்ந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்துட்டு அதிகப்படியாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துலையுமே, ஏன்னா ஒரு துறையை நோக்கியே போகிறத விட, ஏன்னா நம்மக்கிட்ட வந்துட்டு பல பேர் வந்து கேட்கும்போது எல்லோருக்குமே நம்ம வந்துட்டு பதில் சொல்ல வேண்டிய ஒரு, ஏன்னா சமூக ஆர்வலர் ஒரு RTI ஆர்வலருங்கிற போது எல்லோருமே இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்னு சொல்லிட்டு கேட்க வருவாங்க.
கண்டிப்பாக
அப்போ அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு கடமை இருக்குது. அப்போ அவங்களுக்கு தகுந்த தகவலை நம்மளும் சேகரித்து வச்சுருந்தா தான் அதையும் சொல்ல முடியும். அப்போ நான் ஒரு துறையை மட்டும் இல்லாமல் அனைத்து துறையிலையுமே நம்ம வந்துட்டு களம் ஆடணும் அப்படிங்கிற ஒரு இதுவும் இந்த 2025 நான் எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்.
சூப்பர் சூப்பர் தல, மகிழ்ச்சி. இதை தாண்டி ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் பயன்படுத்துகிறோம், முகநூல் பயன்படுத்துகிறோம், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் போது அதில் ஒரு செய்திகள் வைக்கிறப்ப, இப்போ ஒரு ஜீவோ வருது, ஒரு பேப்பர் கட்டிங் வருது, ஒரு தகவல் வருது அப்படின்னா அதை படிச்சுட்டு அப்படியே தள்ளி விட்டுருமா, என்னைக்காவது அந்த தகவல் நம்மளுக்கு தேவைப்படும், பார்த்தோமே அது எங்கே இருக்குது அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கிறதுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஒரு ஜீவோ பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஜீவோ முடிஞ்சால் கூட பிரிண்ட் எடுத்து பீரோவில் வச்சிருக்கோம். இப்போ வருவாய்த்துறை சம்மந்தமாக ஒரு ஜீவோ, நம்ம வருவாய்த்துறை அப்படின்னு போட்டு ஜீவோ நம்பர் இது, பேப்பர் இத்தனை நம்பரில் அடுக்கி வச்சுருக்கேன், இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணாவே நிறைய விஷயங்கள் பொதுமக்களும் கடத்திட முடியும், நம்மளுடைய பிரச்சனையும் சரியாக சால்வ் பண்ண முடியும். ஆகவே உங்களுடைய முயற்சி வந்து இந்த 2025இல் வெற்றி பெற வாழ்த்துக்கள். 2026 முடியும் போது மறுபடியும் இதே இடத்துல பிடிச்சி வந்து உட்கார வச்சு நீங்கள் ஆவணப்படத்தெல்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவேன். கண்டிப்பாக நம்ம அதை காத்துட்டு இருப்போம். ஏன்னா அந்த ஒரு வருடம் ஓடுறது நமக்கு தெரியாது. சரவணன் அவர்கள் செய்த ஆவணப்படுத்தின எல்லா விஷயமும் கண்டிப்பாக இங்கே அடுக்கி வைக்கப்பட்டு வீடியோவாக பதிவு செய்யப்படும் என்பதையும் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சரவணன்.
மகிழ்ச்சிண்ணே.